ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel. இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு ஹாப்பி நியூஸ் ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ பார்க்குறவங்களுக்கு ஹாப்பி நியூஸாக என்னென்னு எனக்கு தெரியல, ஆனால் சொல்கிறேன் எனக்கு இது ரொம்பவுமே சந்தோஷமான விஷயம். பார்த்தா தெரியுதா என்னென்னா, எங்கள் பேக் சைடு கிச்சனுக்கு பின்னாடி உள்ள அந்த சைடு வந்து இடிச்சிட்டு கம்ப்ளீட்டாக இடிக்கலை, செவர்லாம் சுற்றிலாம் அப்படியே தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு ரூம் எடுக்கலான்னு ஹஸ்பண்ட் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வேலை தான் போய்கிட்டுருக்கு இன்றைக்கி. இந்த ரொம்பவுமே யோசித்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டு என் ஹஸ்பண்ட் வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு அமௌண்ட் ரெடி பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் என்னோடய ஜுவல்ஸ்லாம் கொண்டு போய் பேங்க்கில் வச்சு அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் ரெடி பண்ணாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வேலை ஸ்டார்ட் ஆகிருக்கு. அவங்க போகிறதுக்குள்ளே வேலை கம்ப்ளீட் ஆகிடணும்னு சொல்லி தான் ஆரம்பித்தோம். ஏன்னா அதுக்கப்புறம் என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது அந்த வேலையெல்லாம். ஸோ கவனிக்க முடியாது. அதனால் ஹஸ்பண்ட் இருக்கும்போதே முடிஞ்சிடணும் முடிஞ்சிடணும்னு நினச்சிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். பட் ஹஸ்பண்ட் போனதுக்கப்புறம் தாங்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டாக முடிஞ்சிச்சு. ஏன்னா இது ஈஸி வேலை இல்லை, நம்ம நினச்ச நேரத்துக்கெலாம் முடிக்க முடியாதுல்ல. ஸோ இருந்தாலும் எனக்கு ஒரு கொஞ்சம் பயம். இதுதான் பேக் சைடு, கொல்லப்புறத்து பேக் சைடு. ஸோ இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஓப்பனாக தான் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். கதவுலாம் கிடையாது, கிச்சனுக்கும் கதவு கிடையாது. கிச்சனில் கதவு இருக்கும், இந்த சைடு கொல்லைப்பக்கம் கதவு இருக்காது, ஓப்பனாக தான் இருக்கும். ஸோ நைட்டு தூங்குறப்போ கொஞ்சம் பயமாக இருக்கும். என்னால் ஹஸ்பண்ட் இருந்ததுனால கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துச்சு. அதனால தான் சொன்னேன், ஹஸ்பண்ட் போகிறதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிஞ்சால் கொஞ்சம் தைரியமாக தெம்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இது வந்து மொட்டை மாடியிலேருந்து எடுத்தது. மொட்டை மாடியிலேருந்து எடுத்தால் வியூஸ் இப்படி தான் இருக்கும். அந்த பக்கம் ரூமு, பாத்ரூமையும் ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாகவே பாத்ரூம் இருக்கும், லெட்டினும் டாய்லெட்டும். ஸோ அதை அப்படியே ரெண்டாக இடிச்சிட்டு ஒன்றாக்குறாங்க. ஈவினிங் டைமில் வந்து மேலே வந்து பார்க்க வந்தோம். அம்மா வந்து டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க மேடம். அது என்ன மாதிரியான டான்ஸுனே தெரில, வித்தியாசமாக இருக்குது. நான் வேறு ஸ்பீட் மோடில் ஓட விட்டேன்னா அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக தெரியுது. ஸோ இது வந்து மேலே வந்து ஒட்டியாச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் இங்கே தண்ணியோட வந்தாங்க ஹஸ்பண்ட், நானும் வந்தேன். ஸோ இந்த அம்மா வந்து அம்மா அம்மானே வருது. என் குட்டீஸ் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கு. தண்ணியை பார்த்தோன்னா ரொம்ப குஷியாயிட்டா ரெண்டு பேரும். செம ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
வேலை நடந்துகிட்டு இருந்தப்போ ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த சிமெண்ட்டு அப்புறம் மண் புழுதி பறக்கிறது எல்லாமே கொஞ்சம் என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும், நம்ம வேலை தானே. இன்றைக்கி வந்து பேக் சைடு வந்து மேலே சீட்டு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ரூம் எடுத்திருக்கோம்ல, அங்கே உள்ள சீட்டு தான். ஃபர்ஸ்ட் வந்து மேலே காங்கிரீட்லாம் கிடையாது. ஸோ அதனால தான் காங்கிரீட் எடுத்துகிட்டு அந்த சீட்டை எடுத்துகிட்டு காங்கிரீட் போட்டதே. ஏன்னா மழை பெஞ்சாக்கா அங்கே நிறையா தண்ணி விழுவும். ஸோ அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மழை காலத்தில். அதுவும் இல்லாமல் ஏற்கனவே இருக்கிற ரூம் வந்து ரொம்ப குட்டி. ஸோ இது தாங்க, இப்படி தான் இந்த ரூம் ரெடி ஆயாச்சு. முக்கால்வாசி வேலை முடிந்தது. ஸோ இருட்டில் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இங்கே லைட்லாம் இன்னும் எலக்ட்ரிக் ஒர்க்லாம் கொடுக்கல. இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் லாஸ்ட்டாக கொடுப்பாங்க. இப்போ இந்த வீடியோ எடுக்கிறப்பெல்லாம் ஹஸ்பண்ட் ஊரில் இல்லை, ஸோ ஃபாரின் போயிட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புறதுக்காக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இங்கே வேலை பார்த்துட்டு போய் இந்த ஸ்க்ரீன் ஒன்று தான் கதவு. புழுதிலாம் அப்படியே உள்ள டஸ்ட் அப்படியே உள்ளே தான் வரும். டெய்லியும் அவ்வளோ டஸ்ட்டு இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தேன் சவர் எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா நான் டூர் போயிருந்த ஊருக்கு ஒரு வாரம் இல்லை. ஸோ இந்த சவர் எடுத்து வந்து எனக்கே சர்ப்ரைஸ் தான். ஏன்னா ஹஸ்பண்ட்டை சொன்னேன், ஏன்னா இங்கே கிரைண்டர் வாஷிங் மிஷின்லாம் இந்த பக்கம் தான் போடலான்னு ஐடியா வச்சுருந்தேன். ஸோ ஹஸ்பண்ட்டை சொன்னதுக்கு இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அமௌண்ட் இடிக்குதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தேன், சர்ப்ரைஸ் தான். ஏன்னா இது இல்லைன்னா நல்லா இருக்காது இந்த இடம். ஸோ இந்த சவர் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே டோர் போட்டாங்க. ரூமுக்கு மட்டும்தான் புதுசாக டோர் வாங்கி போட்டுச்சு. கொல்லை பக்கம் உள்ள டோர் வந்து ஆல்ரெடி கிச்சனில் உள்ள டோர் தான். அது இருக்குல்ல, அந்த டோர் கிச்சனில் உள்ள டோர் கழட்டி போட்டாச்சு. ஜன்னல்லாம் பழைய ஜன்னல் தான். ரூமில் உள்ள ஜன்னல் கூட பழைய ஜன்னல் தான். ஆல்ரெடி இருந்த ஜன்னலுக்கு ஜஸ்ட் பைண்டிங் மட்டும் அடிச்சு வச்சுருக்கு. அவங்க வேலை பார்த்துட்டு போயிருக்காங்க. ஸோ இதை இடத்தையெல்லாம் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி அதுதான் வேலை. எப்படா இந்த வேலையெல்லாம் முடியும்னு இருக்குது. இது நெக்ஸ்ட் டே. ஸோ அவங்க வந்து எலக்ட்ரிஷியன் ஒர்க் பார்த்துட்ருக்காங்க. ஹீட்டர்லாம் இருந்துச்சு, அதை மாட்டி ஃபிக்ஸ் பண்ணி அது கனெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி அந்த வேலை தான் போய்கிட்டுருக்கு. கொல்லை பக்கம் ப்ளம்பிங் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ பைப்பு கனெக்ஷன்ஸ் அப்புறம் கரண்ட்டு எல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ கொல்லை பக்கம் வந்து கேட்டும் போட்டாச்சு. அதை வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. கேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறப்போ வந்து அது லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணக்கூடாது 2 நாளைக்கு, அப்படி ஃபிக்ஸ் ஆகணுன்னு சவத்தோட. ஸோ அதனால் ஓப்பன் பண்ணாமல் இருந்துச்சு. இன்றைக்கி தான் அவங்களே ஓப்பன் பண்ணி விட்டுட்ருக்காங்க.
அல்ஹம்துலில்லாஹ், வீட்டுக்கு ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிஞ்சு ஜன்னல்லாம் படு மோசமாக இருக்குது, சிமெண்ட்டும் பெயிண்ட்டுமா. ஸோ அது வந்து சும்மா தண்ணி தொட்டு தொடச்சேன், போகலை, ரொம்ப அது ட்ரையாக இருந்துச்சு அந்த இது சிமெண்ட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி தான் தொடச்சேன். இதிலே மிரருக்குன்னு தனி லிக்விட் இருக்குது, பட் நான் இது தான் வாங்கினேன். அதனால் இதை ஊற்றி தொடச்சேன். ஏதோ ஓரளவு கொஞ்சம் ஓரளவு போயிருக்கு. நெக்ஸ்ட் டே வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்தாங்க. அவங்களோட ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வந்தாங்க. ஸோ அதோட மாடியில் நிறையா திங்ஸ்லாம் இருக்குது, அதை க்ளீன் பண்ணி கொடுங்க, பெருக்கி கொடுங்கன்னு சொன்னேன். இந்த சீட்லாம் பழைய ஷீட்டு உடஞ்சது. ஸோ அதனால் அதை அடுக்கி வச்சுட்டு பெருக்கி விடுங்கன்னு சொன்னேன். அதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி கொல்லை பக்கம்லாம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டு தான் போனாங்க. ஸோ இந்த பக்கம் தான் புதுசாக கட்டினது. ஸோ எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டாங்க, க்ளீன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக வீட்டு வேலை முடிஞ்சு. இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா நாம் வந்து என்ன முயற்சி பண்ணாலும் அந்த விஷயம் வந்து நடக்காது. அவன் நினச்சா மட்டும்தான் நம்மளால் அதை கொண்டு போக முடியும், முடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு வழியாக நல்லபடியாக வேலையெல்லாம் முடிஞ்சு. அடுத்தது யாருக்கு நன்றி சொல்லணும்னா கண்டிப்பாக என் ஹஸ்பண்டுக்கு தான். ஸோ அவங்க முயற்சி பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பார்க்க வந்த சில பேர் சொன்னாங்க, ஏன் காசை வந்து வேஸ்ட் பண்ணீங்க, ரூம் கட்டி வாசலில் ஒரு கடை கட்டி விட்டுருந்தா அதை வச்சு சம்பாரித்து ஒரு ரூம் கட்டியிருக்கலாமேண்டாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரில. நாங்கள் ஒன்றும் கையில் அமௌண்ட்டை பல்காக வச்சு இதை சார் ஸ்டார்ட் பண்ணலை, எல்லாமே கடன் தான். ஜுவல்ஸை வந்து அடகு வச்சு போக போக அமௌண்ட் ஏறிக்கிட்டே போகும். அதனால தான் என் ஹஸ்பண்ட் இப்போ இந்த ரூம் வந்து இப்போ தேவைப்படாது ஃப்யூச்சருக்குன்னு, நல்லா போக போக எல்லாமே ஏறிக்கிட்டு போகுது அப்படின்ட்டு எப்படியாவது கடன் உடன் வாங்கியாச்சும் கட்டணும்னு கட்டினாங்க. நாங்கள் ஒன்றும் காசை வந்து கையில் வச்சுக்கிட்டு இதை வந்து ரெடி பண்ணலை, அவ்வளோ பெரிய ஆளும் நாங்கள் கிடையாது. ஸோ அந்த கடனையும் அவங்க ஹஸ்பண்ட் ஒருத்தவங்க மட்டும்தான் அடைக்கணும், யாரும் அடைக்க போகிறதும் இல்லை. ஸோ அவங்களுக்காக நான் நிறைய துவா கேட்குறேன். அவங்க மட்டுமே தான் அந்த கஷ்டத்தை தாங்கணும். நம்மளால் துவா மட்டும்தான் கேட்க முடியும். ஸோ வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டில் ஹசரத்தை கூப்பிட்டு ஒரு மௌலுது வச்சோம். ஸோ யாரையும் கூப்பிடல, குட்டீஸ் எங்கள் வீட்டு குட்டீஸ் மட்டும்தான். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். எங்களுக்காக நீங்களும் துவா செய்யுங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும், நல்லாவே இருப்போம். ஸோ நீங்கள் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.